தமக்கு முன்பாக நாம் அன்பில் பரிசுத்தமுள்ளவர்களும் குற்றமில்லாதவர்களுமாய் இருப்பதற்கு அவர் உலக தோற்றத்துக்கு முன்னே கிறிஸ்துவுக்குள் நம்மை தெரிந்து கொண்டார். எபேசியர் 1ஆம் அதிகாரம் 4ஆம் வசனம். இன்று அநேகர் தங்களுடைய ஆவிக்குரிய வாழ்க்கையில் வளர்ச்சி இல்லாததற்கு தாங்கள் போதுமான அளவு தேவன் மீது அன்பு கூறாததே காரணம் என்று சொல்லுகிறார்கள். ஆனால் உண்மையில் அவர்கள் தேவன் மீது போதுமான அளவு அன்பு கூறாமல் இருப்பது அவர்களுடைய பிரச்சனை இல்லை. அவர்கள் தேவனுடைய அன்பை போதுமான அளவு அல்லது சரியாக புரிந்து கொள்ளாமல் இருப்பதே அவர்களுடைய பிரச்சனைக்கான உண்மையான காரணமாக இருக்கிறது. உண்மையில் பூமியை படைப்பதற்கு முன்பிருந்தே ஆண்டவர் நம்மை நேசிக்கிறார் என்று பரிசுத்த வேதாகமம் கூறுகின்றது. மக்கள் தெரிந்து கொள்ளக்கூடிய மிக முக்கியமான விடயம் என்னவென்றால், ஆண்டவர் நம்மை நேசிப்பதற்காகவே மனிதர்களாக படைத்துள்ளார். எனவே நாம் செய்ய வேண்டிய மிக முக்கியமான காரியம் என்னவென்றால், இந்த உண்மையை அறிந்தவர்களாக அவரை நேசிப்பதுதான். அன்பின் பரலோக தகப்பனே, உம்மை நன்றியோடு துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம். கர்த்தாவே, நீர் எங்கள் மேல் வைத்திருக்கும் அன்பை புரிந்து கொள்ளும்படி எங்களுக்கு உதவி செய்யும். நாங்கள் உம்முடைய அன்பில் எப்பொழுதும் நிலைத்து நிற்கவும், உம்முடைய வசனத்தை கைக்கொள்ளவும், அதன்படி நடக்கவும் எங்களுக்கு கிருபை தாரும். இந்த நாளின் தேவைகளை சந்தித்து எங்களை ஆசீர்வதித்து வழிநடத்தும். உம்முடைய கிருபை எங்களோடு இருப்பதற்காக நன்றி. எல்லா சோர்வுகளையும் கவலைகளையும் எங்களை விட்டு நீக்கும். இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென்.